Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Andhra style garlic egg masala பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே ரொம்ப குயிக்காக இது வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு நான் 4 முட்டை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் நான் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். அது வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வரலாம். இப்போ அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 ஒரு இது தேவையான இது சில்லி பவுடர், 4 சின்ன வெங்காயம் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இப்போ இது வந்து தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சிட்டு வரலாம். நம்ம நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், தண்ணி விடக்கூடாது. நல்லா இது வந்து இப்படியே இந்த பதத்தில் தான் அரைச்சின்னு வரணும். ஒரு கடாய் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து உடச்சி போட்டு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு இது வந்து நல்லா கொஞ்சம் நிறைய தொக்கு மாதிரி கிடைக்கணும். அதனால ஒரு பெரிய 3 பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி பொடியாக சேர்த்துன்னு இருக்கேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம வந்துட்டு நல்லா இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம இது வந்து நம்ம குக் பண்ணலாம். கூடவே தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். நல்லா இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணலாம். இது கூடவே நல்லா வதக்கி கலந்து வதக்கி விடலாம் இது கூட. அடுத்து பார்த்திங்கன்னா நான் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போதே சேர்த்துருக்கலாம், நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கிரேவிக்காக இது ஆப்ஷன், பியூர்லி ஆப்ஷன் தான். ஒரு தக்காளியை வந்து நான் பியூரியாக பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் தாராளமாக. அந்த தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா வந்து இதை வதக்கி விடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா நம்ம விட்ட எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா இது வந்து மிதமான தீயில வந்து இப்போ நம்ம இதை வதக்கலாம். இப்போ வந்து வேக வச்ச முட்டையை வந்து மஞ்சள் கருவு தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் அந்த வெள்ளை போர்ஷனை வந்து நான் கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன். எடுத்து இது அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து கலக்கி விடலாம். நல்லா எல்லாம் ஃபுல்லாக முட்டை எல்லாம் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம்.
நம்மளுடைய super tasty beginners and bachelors Andhra style garlic egg masala வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீடியோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு யாராவது வீடியோக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep.